ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி இன்றைக்கி கொஞ்சம் பார்க்கலாமா? சிந்தாமணி விஜயா கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, நீங்கள் விதவிதமாக யோகா போஸ் கொடுத்து ஃபோட்டோ எடுத்து அதை நோட்டீஸில் போட்டு 3 பேரும் சேர்ந்து வீடு வீடாக போய் கொடுத்துட்டோம்னா நிறைய பேர் வந்து சேருவாங்க கிளாஸ்க்கு அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு விஜயா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சிந்தாமணி சொல்கிறாங்க, நான் வேணா போட்டோக்காரரை வந்து ரெடி பண்ணி அனுப்பி வைக்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு விஜயா இருந்துக்கிட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என்னோடய லாஸ்ட் மருமக இருக்கிறாள்ல, அவள் இந்த வேலையை இருந்தால் நல்லா பார்ப்பாள், அவளை வச்சே நான் போட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தோம்னா செல்வம் வந்து அவங்க மச்சான் வந்து செல்வம் அவங்க மச்சான் எல்லாரும் கார் செட்டில் இருக்காங்க. அவங்களோட மச்சான் வந்து குவைத்திலேருந்து வேலை பார்த்துட்டு வந்திருக்குறாங்களாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறமா முத்து வர்றாங்க. முத்து, இது யாரா புதுசாக இருக்கா அப்படின்னு கேட்குறப்ப, இது என்னோடய மச்சான் முத்து, என்னோடய காரை வந்து யாருக்கிட்டையாச்சும் நீ வாடகைக்கு விட்டுரு ஒரு வாரத்துக்கு, நான் இவனை வந்து ஊர்க்காரங்களை எல்லாத்தையும் காட்டணுமாமா, சொந்தக்காரங்களை எல்லாத்தையும் நேரில் போய் பார்க்கணுன்னு சொல்கிறான், நான் இவனை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் கிளம்புறாங்க. அப்புறமா மீனா வந்து முத்தோட கார் செட்டுக்கு வர்றாங்க. மீனாவோட பூ கட்டுற ரெண்டு பெண்களையும் கூட்டிகிட்டு வர்றாங்க. அப்போ முத்து, என்ன எல்லாம் இங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்து ஒரு கேஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்னு வந்து மீனா சொல்கிறாங்க. யார் மேலே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நம்ம வீட்டில் ஒருத்தர் இருக்கிறார்ல உங்கள் அண்ணன், அவர் மேலே தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் அண்ணன் மேலே எதுக்கு, என்னாச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க முத்து. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, இவங்க 2 பேரும் அவங்களோட கடையில் சீட்டு போட்டிருக்காங்க. அந்த சீட்டை வந்து இப்போ இவங்க பையனுக்கு ஹாஸ்பிட்டலில் ஆக்சிடெண்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் இருக்கான். அதனால அந்த சீட்டை கேட்க போனதுக்கு அந்த கடையில் வேலை பார்க்கறது இருக்கிற ஒருத்தர் இருந்துக்கிட்டு, பணம் கட்டுறதுக்கு துப்பு இல்லை, அப்புறம் எதுக்கு சீட்டு போடுறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பணத்தை முழுசாக கட்டிட்டு பொருளாக வாங்கிட்டு போங்க அப்படின்னு வந்து சொன்னதாக வந்து முத்துக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க மீனா. அதுக்கு முத்து இருந்துக்கிட்டு, பணம் கட்டினவங்க காசு தேவைப்பட்டுச்சுன்னு கேட்டால் கொடுக்க வேண்டியதான், நான் அது என்ன பொருளாக வாங்கிட்டு போங்கன்னு சொல்கிறது அப்படின்னு வந்து வா நம்ம போய் அவங்க நேராக போய் கடையில் கேட்கலான்னு சொல்லிட்டு மீனா முத்துவும் போகிறாங்க. அந்த 2 பெண்களையும் கூட கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறம் பார்த்தோம்னா மறுபக்கம் பார்த்தோம்னா விஜயா வந்து ஃபேண்ட்டு சட்டை எல்லாம் போட்டுட்டு அண்ணாமலை முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை என்ன இதெல்லாம் கோலம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜயா சொல்கிறாங்க, இது வரைக்கும் அண்ணாமலையோட பொண்டாட்டி விஜயாங்கிறது தெரியும், இனிமேல் விஜயாவோட புருஷன் நீங்கன்னு தாங்கிற மாதிரி எல்லாரும் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறமா சுருதியும் விஜயாவை பார்க்குறாங்க. ஆண்டி இந்த லுக்கில் நீங்கள் சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் சுருதியை தனியாக கூட்டிகிட்டு போய் நான் யோகா கிளாஸ் ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. யோகா கிளாஸ் தானே ஆரம்பிக்கலாம் ஆண்டி, உங்களுக்கு யோகா தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறமா சரி யோகா கிளாஸ் ஆரம்பிங்க, எல்லாரும் நல்லா டிப்ரெஷனில் தான் இருக்காங்க, மனசு நிம்மதியாக இருக்கும் யோகா பண்ணனா, நீங்கள் ஆரம்பிங்க ஆண்டி அப்படின்னு வந்து சுருதி சொல்கிறாங்க. அதுக்காகத்தான் நான் உன்னை கூப்பிட்டேன், யோகா யோகா போஸ் கொடுத்து வந்து நான் 2-3 ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் அதுக்கு என்ன ஆண்டி நான் எடுத்து தரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க சுருதி. அப்புறமா விஜயா வந்து யோகா போஸ் கொடுக்க கொடுக்க சுருதி ஃபோட்டோ எடுத்து தள்ளிட்டு இருக்காங்க. அப்புறமா ரவி வர்றாங்க. அவங்க அம்மா இருக்கிற போஸை பார்த்துட்டு அவங்க அப்பாட்ட என்னாச்சுப்பா அம்மாவுக்கு, அம்மா எதுவும் சாமியாராக போக போகிறாங்களா அப்படின்னு ஷூட்டிங்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரவி கேட்குறாங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, அதையெல்லாம் இப்போ சொல்ல முடியாது, நீங்களே கொஞ்ச நாள்ல தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு வந்து விஜயா சொல்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா முத்து ஸ்டோர் ரூமுக்கு வந்து ராஜா என்பவர்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. மனோஜும் ரோஹிணியும் 2 பேரும் அங்கே இருக்கிறாங்க. அப்போ முத்து ராஜா கிட்ட பேசுகிறத பார்த்துட்டு மனோஜ் என்ன உன்னோட சண்டீர்தனத்தை இங்கேயும் வந்து ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு வந்து மனோஜ் கேட்குறாங்க. அப்போ முத்து சொல்கிறாங்க, இந்த 2 பெண்களும் உங்கள் கடையில் வந்து சீட்டு போட்டிருக்காங்க, அந்த சீட்டுக்கு இவங்க பையனுக்கு இப்போ ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, அந்த சீட்டு பணத்தை வந்து திருப்பி கேட்டால் பணமாக தர முடியாது, நீங்கள் பொருளாக எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறீங்களாமா. அவங்க தேவைக்காகத்தான் அவங்க சீட்டு போடுறாங்க, அவங்க பையன் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்கன்னு தானே அந்த பணத்தை கேட்குறாங்க, நீங்கள் ஏன் தர முடியாதா அப்படின்னு வந்து முத்து கேட்டுட்ருக்காங்க. மனோஜ் அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரோஹிணியும் அப்படியே தான் சொல்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே முத்து அப்பா கிட்ட நான் சொல்கிறேன், அப்பாவோட காசில் தானே இந்த கடையை நடத்திட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு மனோஜ் அப்பா கிட்டே அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எவ்வளோ காசு தரணும்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த பொண்ணுக்கு 25,000, இன்னொரு பொண்ணுக்கு 10,000 அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜ் அதுக்கு இருந்துக்கிட்டு எவ்வளோ பணம் தரணும்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒரு பொண்ணுக்கு 15,000, ஒரு பொண்ணுக்கு 10,000ன்னு சொல்கிறாங்க. ஆஃப்டர் ஆல் 15,000 25,000க்கு தானே இவ்வளோ சண்டை அப்படின்னு சொல்லி பணம் எடுக்க போகிறாங்க. பணம் எடுக்க போகிறப்ப அங்கே பணம் இல்லை, அதனால் லாக்கரில் இருக்கிற பணத்தை எடுத்துகிட்டு வா அப்படின்ட்டு ரோஹிணிகிட்ட சொல்கிறாங்க. ரோஹிணி இங்கே வாங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி, ஏன்னா ரோஹிணி வந்து ஏற்கனவே அந்த லாக்கரில் இருந்து பணத்தை எடுத்திருப்பா, அதனால் அவள் ஐயோ நம்ம மாட்டிக்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு பணம் தர முடியாது, நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்துவும் மீனாவும் நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு இல்லை, அது மனோஜ் சொல்கிறாங்க, இல்லை நான் பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு லாக்கரில் போய் பணத்தை பார்க்குறேன். அப்போ பணம் இல்லை. அப்புறமா ரோஹிணிகிட்ட பணம் என்னாச்சு, எங்கே காணோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு தெரியலங்க, ஆனால் இந்த ராஜாவும் ராணியும் தானே இங்கே தங்குறாங்க, இவங்க பணம் எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரோஹிணி வந்து ராஜா ராணி மேலே பழிய போடுறாங்க. அதுக்கு ராஜா ராணி அக்கா அப்படிலாம் இல்லைக்கா, நாங்கள்லாம் பணம் எடுக்கவே இல்லைக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாங்க, சரி வாங்க நீ சிசிடிவி கேமரா இருக்கும்ல அதில் பார்க்கலான்னு சொல்லி அதில் பார்க்குறாங்க. அதில் வந்து ஒன்றும் தெரியல. அப்புறமா மனோஜ் இருந்துக்கிட்டு சரி என் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை மாற்றி விடுறேன் எவ்வளோன்னு கேட்குறப்ப மொத்தத்துக்கு 2 பேத்துக்கும் சேர்த்து 25,000 ரூபா பணம் அப்படின்னு சொல்லி இந்த மாற்றி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி காட்டுறான். இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.